SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னடா பாலாஜி இல்லாம நான் மட்டும் தனியா வந்து பேசுறேன் அப்படின்னு பாக்குறீங்களா? பாலாஜி வந்து கஸ்டமரை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஷாப் இருக்குங்க, மாட்டுப்பொங்கல் இன்றைய தினம் ஷாப் இருக்கு. ஸோ கஸ்டமரை பார்த்துட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்றதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஒவ்வொரு பதிவுகளையும் தொடர்ந்து பார்க்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், பாலாஜி எந்த ஒரு பதிவை ஸ்டார்ட் பண்ணாலுமே தன்னுடைய குருமார்கள் எல்லாரையும் வணங்கிட்டு தான் அந்த பதிவுக்குள்ளேயே போவாங்க இல்லையா? சோ குரு வணக்கம் அப்படிங்கறது நம்ம லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தொடர்ந்து பாலாஜி அவர்கள் சொல்லுவாங்க. அந்த குருமார்களை நேர்ல சந்திச்சு நீங்களும் ஆசீர்வாதம் வாங்கறதுக்கு உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை பாலாஜி அவர்கள் சிருஷ்டி ஒளி மூலமா ஏற்படுத்தியிருக்காங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைய தினம் காணும் பொங்கல், அதாவது 16.01.2025 நாளைய தினம் காணும் பொங்கல் அன்னைக்கு இந்த அரிய வாய்ப்பு உங்க எல்லாருக்கும் கிடைக்க போகுது. சோ நம்மளுடைய ஆலயம் தான் தோன்றி ஷீரடி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரம் வந்து மறைமலை நகர்ல இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும், சாமியார் கேட் கிட்ட இருக்கு. சோ இந்த ஆலயத்திற்கு நாளைக்கு காலையில 10 மணிக்கு 3 குருமார்களை நேர்ல வந்து சந்திச்சு நீங்க ஆசீர்வாதம் வாங்கலாம். காலையில 10 மணிக்கு ஸ்பெஷலான பூஜைகள், அபிஷேகங்கள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சோ இதை யாருமே தவற விட்டுறாதீங்க. எந்தெந்த குருமார்கள் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஆலயத்தின் பீடாதிபதி, அதாவது புவனேஸ்வரி பீடத்தின் பீடாதிபதி காளி மாதாஜி அம்மா அவர்கள், அருள்வாக்கம்மா அப்படின்னு மக்களால செல்லமா அழைக்கக்கூடிய காளி மாதாஜி அம்மா அவர்கள் நாளைய தினம் நீங்க அவர்களை சந்திக்கலாம். அதே மாதிரி காளி மாதாஜி அம்மாவினுடைய குரு பிரணவானந்த சரஸ்வதி அவதூத சுவாமிகள் அவர்களையும் நாளைய தினம் நீங்க நேர்ல சந்திச்சு ஆசீர்வாதம் வாங்கலாம். அதே மாதிரி புனேவை சேர்ந்த பாலகிருஷ்ண பாபாஜி அவர்கள், தத்தாச்சிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆசிரமத்தினுடைய பீடாதிபதி அவரும் நாளைக்கு நம்ம ஆலயத்திற்கு நேர்ல வராங்க. சோ 3 விதமான குருமார்களையும் நேர்ல ஒரு சேர சந்திக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு நம்ம சிருஷ்டி ஒளி மூலமா பாலாஜி அவர்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சோ தன்னுடைய குருமார்களை மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்தி வச்சு தனக்கு கிடைத்த ஒரு அறிவும் ஞானமும் மற்றவர்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாய் பாலாஜி அவர்கள் இந்த அற்புதமான ஏற்பாடை ரெடி பண்ணி கொடுத்திருக்காங்க. சோ நானும் பாலாஜியும் நாளைய தினம் ஆலயத்துலதான் இருப்போம். நீங்க எல்லாருமே அவசியம் நேர்ல வாங்க. காலைக்கு 10 மணிக்கு உங்க எல்லாரையும் நான் வந்து நேர்ல சந்திக்கிறேன். நீங்க வந்து டைரக்டா ஆலயத்துக்கு வந்து புவனேஸ்வரி அம்பாளை வழிபட்டு பாபாவையும் நல்லா வணங்கிட்டு, அதே மாதிரி இந்த 3 குருமார்களினுடைய ஆசிர்வாதத்தையும் நாளைக்கு வாங்குனீங்கன்னா இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ஒரு இனிப்பான வருடமா, ஒரு இனிய வருடமா, நீங்க என்னென்னலாம் வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சக்சஸா கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான வருடமா அமையட்டும். ஓகே, இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.